யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். மெய்யான ஒரு விடுதலை. பொய்யான சில விடுதலைகள் சில இடங்களில் உண்டாகும். அது நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானது. அந்த நேரம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விடுதலை உண்டானதை போல தெரியும், அது நிரந்தரமானது அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை மெய்யான ஒரு விடுதலை, நிரந்தரமான ஒரு விடுதலை. இயேசு இந்த உலகத்தில் வந்தது பாவத்தின் அடிமைதனத்தில், சாபத்தின் அடிமைதனத்தில், பிசாசின் அடிமைதனத்தில் கலங்குகிற மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார். அவர் மதத்தை ஸ்தாபிக்க வரவும் இல்லை, அவர் மதத்தை ஸ்தாபிக்கவும் இல்லை. மதத்தை பரப்புங்கள் என்று வேத புஸ்தகத்தில் எந்த இடத்தில் இயேசு சொல்லவும் இல்லை. அவர் வந்தது அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை விடுதலையாக்குவதற்காக. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு பிறப்பதற்கு சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார், தேவன் இந்த உலகத்தில் மனிதனாய் வருவார். எதற்காக? கட்டுண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசுவாக இந்த உலகத்தில் வருவார் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் அவர் சொன்னார், தான் வந்த நோக்கத்தை இயேசு சொல்லி இருக்கிறதை வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க நான் வந்தேன் என் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அவர் வந்தது ஒரு மதத்தை ஸ்தாபித்து மத கொள்கைகளை சொல்லுவதற்கு அல்ல. மதத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மத ஆச்சாரத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மத கொள்கைகளினால் பிரயோஜனம் இல்லை. நமக்கு விடுதலை கொடுக்கிற ஒரு தேவன் வேண்டும். அதற்கு தான் தேவன் மனிதனாய் வந்து விடுதலை கொடுக்கிறவராக இந்த உலகத்தில் அவர் கடந்து வந்தார். அவர் மெய்யான விடுதலை தருகிறவர். அவர்தான் மெய்யான விடுதலை கொடுத்து நம்மை மகிழ பண்ணுகிறவர். இன்றைக்கு ஒரு மெய்யான விடுதலையை கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது மனிதன் அடைய வேண்டிய விடுதலை, பாவத்தில் இருந்து அவன் விடுதலை பெற வேண்டும். பாவத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. பாவம் ஒரு மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய வல்லமை உள்ளது. மனிதர்கள் அநேகர் அதை புரிந்து கொள்வதில்லை. மதுபானம், விபச்சாரம், வேசித்தனம், சூதாட்டம், சில பாவ காரியங்கள் ஆரம்பத்தில் இனிமையாக தெரியும். நம்ம விட்டுவிடலாம், வேண்டாம் என்றால் விட்டுவிடலாம் என்பதாகத்தான் எண்ணுவார்கள். ஆனால் மதுபானம் குடிக்கிறவர்கள், சூதாட்டத்தில் கடந்து கொள்ளுகிறவர்கள், இந்த வேசித்தனத்தில் ஈடுபடுகிறவர்கள், அவளை விசாரித்து பாருங்கள். ஏதோ கொஞ்ச நேரம் சந்தோஷத்திற்காக இதெல்லாம் செய்யலாம் என்று நினைத்தேன், இப்ப என்னால் விட முடியவில்லை, என்னால் அதை விட முடியவில்லை, தவறென்று தெரிகிறது, வேண்டாம் என்று நினைக்கிறேன், என்னால் அதை விட முடியவில்லை. காரணம், பாவத்திற்கு ஒரு வல்லமை உண்டு.
பாவம் ஒரு மனிதனை கயிற்றை போல கட்டி அவனை அடிமையாக்கிவிடும் என்று நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்திற்கு எப்படி அந்த வல்லமை வந்தது? ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாலும் பிசாசு இருக்கிறான். இந்த உலகத்தில் கிரியை செய்கிற அசுத்த ஆவிகள், சாத்தானுடைய வல்லமை இருக்கிறது. அவன்தான் மனிதனை பாவத்துக்குள்ளாக்கி அதற்கு அடிமையாக்கி வைத்து விடுகிறான். ஆகவேதான் அவன் விட்டுவிட நினைத்தும் அவனால் விட முடிவது இல்லை. இந்த பாவம் வேண்டாம் என்று எண்ணினாலும் அவனால் விட முடிவது இல்லை. ஆம் பிரியமானவர்களே, ஒரு சமயம் ஒரு சகோதரரை சந்தித்து பேசும் பொழுது சொன்னார், ஒவ்வொரு நாள் இரவிலும் வேலை முடிந்து வரும்போது நான் மதுபானம் குடித்துவிட்டு வந்து விடுகிறேன். காலையில் போதை தெளிந்த பிறகு என் மனைவி பிள்ளைகளை பார்க்கும்போது நான் துக்கம் அடைகிறேன். காலையில நான் நினைக்கிறேன், இனிமேல் மதுபானம் குடிக்க கூடாது, சாராய கடைக்கு போகக்கூடாது என்று நினைக்கிறேன். மாலையில் குறிப்பிட்ட அந்த நேரம் வந்தவுடன் அந்த மதுபான கடைக்கு போகும்படி ஒரு தூண்டுதல் எனக்குள் வருகிறது. எனக்குள் ஒரு ஏவுதல் உண்டாகிறது. என் சரீரத்திற்குள் ஒரு பயங்கரமான உணர்வு உண்டாகிறது. என்னால் அடக்கி பார்த்தாலும் முடியவில்லை. தவறென்று தெரிந்தாலும் சாராய கடைக்கு போய் மதுபானத்தை அருந்தாதபடி என்னால் இருக்க முடிவது இல்லை. ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் வருத்தப்படுகிறேன். இன்றைக்கோடு மதுபானத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று எண்ணுகிறேன். மாலை நேரம் வந்துவிட்டால் அந்த மதுபான கடைக்கு ஒரு வல்லமை என்னை இழுத்து போகிறது என்பதாக. என்ன வல்லமை? அந்த பாவத்தின் வல்லமை. பாவத்தோடு விளையாடாதிருங்கள். பாவம் உங்களை அடிமையாக்கிவிடும். அது பெருமையாய் இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், மதுபானம், சூதாட்டம், இது மாதிரி பாவ தொடர்புகள், தவறான நண்பர்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் இனிமையாய் தெரியும். அது உங்களை கண்ணில் அகப்படுத்தி விடும். பிசாசு அவைகளை பயன்படுத்தி உங்களை அடிமையாக்கி விடுவான். ஆகவேதான் உங்களுக்கு தேவை ஒரு விடுதலை. அந்த விடுதலை கொடுக்கத்தான் தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கின இறைவன் மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவனாய் பாவத்திலும் சாபத்திலும் அடிமை கட்டு கிடக்கிற மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். ஆகவேதான் அவர் இன்றும் மனுமக்களை நேசித்து அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களுக்கு விடுதலை தருகிறார். எந்த பாவமாக இருந்தாலும், எத்தனை ஆண்டு கால பாவ பழக்கமாக இருந்தாலும் இயேசுவால் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அவரால் தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அதற்காகத்தான் இயேசு இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். இயேசுவே என்று அந்த பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்கள், விடுதலை உண்டாகும். பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகும். ஒரு புதிய இருதயத்தை ஆண்டவர் தருவார். ஒரு புதிய இருதயம், அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு புதிய இருதயத்தை ஆண்டவர் தருவார். அதை இலவசமாய் ஆண்டவர் தருவார். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் மனிதனாய் கடந்து வந்து நமக்காக தம்மையே சிலுவையிலே பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய விடுதலைக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆவியானவர் சொல்லுகிறபடி ஒவ்வொரு விடுதலைக்காக ஜெபிக்க போகிறேன். முதலாவது பாவத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை. ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. மதுபானமாக இருக்கலாம், போதை வஸ்துகளாக இருக்கலாம், சூதாடுகிற பழக்கமாக இருக்கலாம், கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், தவறான தொடர்புகள், ரகசிய பாவங்கள், கோபங்கள், எரிச்சல்கள், வைராக்கியங்கள், ஜாதி பெருமை, பணப்பெருமை, ஏதோ ஒரு காரியம் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கலாம். அதுதான் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது, உங்கள் சுகத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. எனக்கு இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்க வேண்டும். அதற்காக எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறவர்களுக்காய் முதலாவது நான் ஜெபிக்க போகிறேன். இயேசுவே என்னை மன்னியும், இயேசுவே எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தாரும், இயேசுவே உம்முடைய ரத்தம் என்னை கழுவட்டும். கேளுங்க, இயேசு இயேசு இயேசு, அந்த நாமத்தை சொல்லுங்க, பெயரை சொல்லுங்க. இயேசுவே என்னை மன்னியும், இயேசுவே உம்முடைய ரத்தம் என்னை கழுவட்டும், இயேசுவே இயேசுவேன்னு சொல்லுங்க. பரலோகத்தின் தேவனே, சிலுவையில் இவர்களுக்காக ரத்தம் சிந்தினவரே, உம்மை பலியாய் கொடுத்தவரே, இத்தனை மக்கள் கண்ணீரோடு நிற்கிறதை பாரும். இயேசுவே என்னை மன்னியும், பாவத்திலிருந்து ஒரு விடுதலை தாரும், பாவ மன்னிப்பை எனக்கு தாரும். இயேசுவே நீர் எனக்கு வேண்டும். இனிமேல் இந்த குடி பழக்கம் எனக்கு வேண்டாம், இந்த சூதாட்டம் எனக்கு வேண்டாம், இந்த ரகசிய தொடர்புகள் எனக்கு வேண்டாம், கண்களின் இச்சைகள் எனக்கு வேண்டாம், மாமிச இச்சைகள் எனக்கு வேண்டாம். இயேசுவே என் பாவங்களை மன்னியும் ஐயா, பாவத்திலிருந்து விடுதலை தாரும் ஐயா என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை பாரும். பரலோகத்தின் தேவனே, ராஜாதி ராஜாவே, இவர்களுக்காக ரத்தம் சிந்தினீரே, நீ சிலுவை சுமந்தீரே, அதை நினைத்தருளுவீராக ஆண்டவரே. இவர்களுக்காக சிலுவை சுமந்ததை நினைத்தருளும், இவர்களுக்காக ரத்தம் சிந்தினதை நினைத்தருளும். உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக, யாவர் மீதும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பதாக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக, பாவத்திலிருந்து விடுதலை உண்டாவதாக.